அலமாரி மூலையில் முடங்கி கிடக்கும் என் அம்மாவின் பட்டுப்புடவை அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிதறி கிடந்த அம்மாவின் துணிமணிகளை அடுக்கலாம், அம்மாவிடம் பாராட்டு கிடைக்கும் என்ற நப்பாசையில் அடுக்க தொடங்கினேன். அலமாரியின் ஒரு மூலையில் முடங்கி கிடந்த என் அம்மாவின் பட்டுப்புடவை என்னிடம் பேசத் தொடங்கியது. சில ஆண்டுகளுக்கு முன்வரை எனக்கு ராஜ மரியாதை. நான் துணிகளின் ராணி மட்டுமல்ல, ராணிகளின் துணியும் கூட. நான் பிறந்த கதை தெரியுமா உனக்கு? சீன பேரரசி லீசு தேநீர் குடித்துக் கொண்டிருக்க அந்த தேநீரில் என் புழுவான கக்குன் கூட்டோடு விழுந்துவிட, சூடான தேநீரில் கக்குன் உடைய நீண்ட இலை அவிழ, அதை பார்த்து மற்ற கக்குன்களையும் சேகரித்து துணியில் நெய்தாள் பேரரசி. மிகவும் அழகாக நேர்த்தியாக இருந்தது. தனது கணவரான பேரரசர் மஞ்சள் மூலம் பட்டுப்புழுக்களை வளர்க்கத் தொடங்கினார். இயல்பாகவே கதை கேட்க பிடித்த எனக்கு பட்டுப்புடவை சொன்ன கதை என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என் அதீத ஆர்வத்தை கண்ட பட்டுப்புடவை தொடர்ந்தது. என் சொந்தங்களை உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மல்பெரி பட்டு மென்மையானது, சிலந்தி பட்டு விலை உயர்ந்தது, தாமரை பட்டு அரிதானது, அமைதிப்பட்டு பட்டுப்புழுக்களை கொல்லாமலேயே கிடைப்பது, டசர் பட்டு, ஏரிப்பட்டு, மூகா பட்டு, பனாரஸ் பட்டு, பாலுசாமி பட்டு, சந்தேரி பட்டு, சம்பல்பரி பட்டு, பைத்தாலி பட்டு என என் சொந்தங்கள் நாடு முழுவதும் பரவி கிடக்கின்றன. காஞ்சிபுர பட்டுக்கு புவிசார் குறியீடு கூட கிடைத்துள்ளது. சின்ன சின்ன இலை பின்னி வருது, சித்திரை கைத்தறி பின்னி வருது என்ற பாடலை எழுதுவதற்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா காஞ்சிபுரத்தில் வந்து தங்கினார் தெரியுமா உனக்கு? சீரான தறிகளின் ஓசைதான் அப்பாடலுக்கு தாளமாக அமைந்தது. மாம்பழ நிறத்தில் பச்சை கலர் பார்டர் போட்ட சேலையை தழைய தழைய கட்டி நீண்ட கூந்தலை பின்னி முடித்து மல்லிகை பூவை சரம் சரமாய் கட்டி தொங்க விடும் அழகு தமிழச்சிகளுக்கே உரியது தெரியுமா என பேசிக்கொண்டே இருந்த பட்டை பார்த்து நான் கேட்டேன், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியேன்னு இப்ப இருக்கிற அக்காக்களும் அத்தைகளும் சுடிதாருக்கும் மேக்சிக்கும் ஜீன்ஸுக்கும் ஸ்லீவ்லெஸ்ஸுக்கும் குர்தாவுக்கும் பட்டியாலாவுக்கும் மாறிக்கிட்டாங்களேன்னு நான் சொல்ல, அதுவும் ரொம்ப சோகமா. ஆமா ஆமா, அதுதான் எனக்கும் கவலையே. இப்ப எனக்கு மவுசு குறைஞ்சு போச்சு. என்னை கட்டுறத பட்டி காடணும், கட்ட நேரம் இல்லனும், கட்டுறதுக்கு சௌரியம் இல்லனும் காரணம் சொல்றாங்க. மணப்பெண் கூட நாகரிகம் என்ற பெயரில் ஒரு நீண்ட கவனி போட்டு வருவதை பார்க்கும்போது என் நெஞ்செல்லாம் படபடக்கிறது. என ஏக்கத்துடன் வினவிய அந்த பட்டுப்புடவையை தொட்டு வருடி கொண்டிருந்த என்னை என் அம்மாவின் குரல் அதட்டி எழுப்பியதை உணர்ந்தேன். ஆம், வயலில் இருந்து திரும்பிய என் அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு பக்கத்து வீட்டு ரம்யாவுக்கு கல்யாணம், எந்த புடவை கட்டுறதுனே தெரியல என அதட்ட என்னையும் அறியாமல் இதுவரை என்னிடம் பேசிக் கொண்டிருந்த என் அம்மாவின் அலமாரியில் ஒரு மூலையில் முடங்கி கிடந்த பட்டு புடவையை எடுத்து அவர்களின் கைகளில் திணித்துவிட்டு கனத்த இதயத்துடன் வெளியே சென்று விட்டேன்.